சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அம்மா ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கருமாரி என்றாலே ஆனந்தம், கலி தீர்க்க வருவாளே பேரின்பம். கருவாகி என்னை தாங்கும் கருமாரி, அவள் திருவடியே எனக்கு வாழ்வினிலே. அம்மா கருமாரி உருமாறி வந்தாளே, தை மாத முதல் வெள்ளியில் அம்மாசி தந்தாளே. வணக்கம் என் அருமைக்கினிய வசந்த் தொலைக்காட்சி நேயர்களே, இது உங்கள் வசந்த் தொலைக்காட்சியின் bhakthi neram. நிறைந்த தை முதல் வெள்ளிக்கிழமையில் உங்களை சந்திக்கிறேன். ஆண்டின் தொடக்கம் முதல் தை வெள்ளிக்கிழமை. நான் ஏற்கனவே சொன்னேன் தெரியுமா, உத்தராயணம் தட்சிணாயனம். உத்தராயண புண்ணிய காலத்திலே தை முதல் வெள்ளிக்கிழமை. ஆஹா, இதை விட ஒரு ஆஸ்பிஷியஸ் டே உலகத்திலே கிடையாதுங்க எதுவும். தொழில் ஆரம்பிக்கிறீங்களா, புது பிஸ்னஸ், புது வெஞ்சர், புது ப்ராஜெக்ட், எதாக இருந்தாலும் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுங்கள். தை முதல் வெள்ளிக்கிழமை ஒரு பிள்ளையார் சுழி போடுங்க. அத்தனை விசேஷம், அத்தனை விசேஷங்க. வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி இன்னைக்கு. ஏன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்றாலே மகாலட்சுமி, மாரியம்மன். அதாவது மற்ற நாட்களை விட செவ்வாய் வெள்ளியில் பெண் தெய்வங்களுக்கு பவர் வந்து சக்தி மிகவும் கூடுதலாக இருக்கும். என்ன காரணம்னா, இவை இரண்டு நாட்களும் அவர்களுக்கு உரித்தான ஒரு நாட்கள். ஸோ என்ன வேண்டினாலும் அம்மா தானங்க, மனசு கனிஞ்சு அருளை கொட்டுவா. மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, மாரியம்மனாக இருந்தாலும் சரி. நல்ல நிறைந்த வெள்ளிக்கிழமையில் நல்ல காரியத்தை தொடங்குங்கள். நல்லதே பேசுங்க. முதல்ல வாழ்க்கையில் வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் டாக்ஸு, ஒரு நெகட்டிவ் சேர்க்கை, ஒரு நெகட்டிவ் சுற்றுச்சூழலே நம்ம சுற்றி இருக்கக்கூடாதுங்க. அதுவே பெரிய திருஷ்டிங்க.
எல்லா மனிதர்களுக்கும் ஒரு இதை நான் வந்து கெட்ட பழக்கம்னு சொல்ல மாட்டேன். இது வந்து அவங்களுக்கு எப்படி அதை வந்து அவங்களுக்கு கன்வே பண்ணுறதுன்னு தெரில. நம்மெல்லாம் வந்து இப்போ நான் சொன்ன ரீசெண்டாக ஒரு திரைப்படத்தில் ஒரு நாளைக்கு வாழ்க்கையில் ஒரு அரை மணி நேரம் நாம் நினைக்காத மாதிரி நடந்தால் வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது. அற்புதமான டைலாக் அது. அது மாதிரி ஏதாவது ஒரு சோதனை காலம் வரும்போது நம்ம விட்டுருவோம், போடா நடா லைஃபு, டெய்லி போராட்டம், எப்போ பார்த்தாலும் ஒரே இந்த மாதிரி ஒண்டி பேசவே பேசாதீங்க வாழ்க்கையில். எப்படி தெரியுமா எடுத்துக்கோங்க, சரி இதை விட பெருசாக வர வேண்டியது இத்தோட நமக்கு ப்ராப்ளம் நின்று போச்சு அப்படி எடுத்துக்கோங்க. இதுதாங்க நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றுற ஒரு ஆட்டிடியூடு. மெயினாக வியாபாரம் செய்யும் அனைவர்களுக்கும் இந்த ஒரு மைண்ட் செட் கண்டிப்பாக வரணும். அந்த படத்தில் வரும் பாருங்கள், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன்னுவாங்க. அந்த மாதிரி பிஸ்னஸில் வந்து ரெய்னி டேஸ் வருங்க, வியாபாரமே சுத்தமாக ஆகாத நாள் இருக்கும். உடனே அன்றைக்கி வந்து கடவுளை திட்டுவீங்களா? நான் உன்னை நம்பி தான் நான் போட்டேன், எதுவுமே நடக்கலையே, ச்சே தான் வெறுப்பு. அப்படி ஒன்று நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் காலதாமதம் ஆகிறது அப்படின்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கும். நான் அந்த உலகத்தில் சொல்லியிருக்கேன், காரண காரியம் இல்லாமல் எதுவும் நம் வாழ்க்கையில் நடப்பதில்லை, நடக்கப் போவதில்லை. இது ஒரு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. பாருங்கள், என் முன்னாடி 2 கேமரா இருக்குது, 2 கேமராமேன் இருக்காங்க, உள்ள டெக்னிக்கல் டீம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 12 பேர் இதை உருவாக்கி உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தங்க? அந்த 12 பேரும் காரண காரியத்தோடு தான் உலகத்தில் பிறந்திருக்காங்க. ஜஸ்ட் லைக் that அப்படியே வந்து நம்ம அப்படியே வந்துடல. அதுதான் நான் சொல்லுவேன். அதாவது ஒரு பழம் எப்படி பழத்தை சாப்பிட்றோம், காயாக இருந்து காய் கனியாகி அதுக்கப்புறம் தான் நாங்கள் எவ்வளோ பொறுமை இருக்குது. வீட்டில் பழம் வாங்க போவோம், ஓகேயா? பழக்காரக்காரன் சொல்லுவான், சார் நீங்கள் கேட்குற பழம் இருக்குது, ஆனால் அது காயாக இருக்குது, ஒரு 2 நாள் கழித்து சாப்பிடுங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஆமாம்மா நமக்கு பிடிச்ச பழம் ரேட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அந்த பழத்தை கொண்டு அரிசி உள்ளே வைப்போம். அது கனியாகிறதுக்கு வெயிட் பண்ணுறோம்ல. ரேஷன் கடைக்கு போகிறோம், பொங்கல் இனம் வாங்குறதுக்கு போகிறோம். அப்போ என்ன சொல்கிறாங்க, வெயிட் பண்ணுங்கள், இன்னும் 2 நாள் ஆகும், வெயிட் பண்ணி வாங்குகிறோம்ல. அது மாதிரி தான் வாழ்க்கையில் நமக்கு வந்து அந்த பதவி, அந்த செல்வம், அந்த ஸ்டேட்டஸ்ஸு எல்லாமே அந்தந்த நேரம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதில் வந்து நெகட்டிவ் ஷேட்ஸே இல்லைன்னா எப்படி கடவுளை நீங்கள் வந்து நினைப்பீங்களா? அதனால தான் கடவுளை சிந்திப்பதற்காகத்தான் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே லைஃப்பில்.
அதுக்காக லைஃப்பை வெறுக்கணும்னு அவசியமே கிடையாது. நான் இப்போ சொன்ன பாருங்கள், வெள்ளிக்கிழமை இன்றைக்கி டே வந்து நல்லதே பேசி பாருங்களேன், எவ்வளோ நல்லது நடக்கும் தெரியுமா? உங்கள்கிட்ட வரான் பார்த்தீங்களா, அவன் நெகட்டிவ் தாட்ஸில் இருந்தால் கூட உங்கள் பேச்சை கேட்டு உங்களுடைய பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அவனும் மாறிட்டு போயிடுவான். அவன்கிட்ட போப்பா, 10 நிமிஷம் பேசுப்பா, உன் எனர்ஜியை டோட்டலாக மாறிடுவாங்க தெரியுமா? அதுதான் விஷயம். நமக்கு நெகட்டிவ் வைப்ஸை கொடுக்குறவன்ட்ட நம்ம நல்லா பாசிட்டிவ் வைப்ஸை ஏற்றி விட்டுறணும். இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், இந்த தேவதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூடி பேசுமா. ஏய் அவன்கிட்ட போக முடியாதுப்பா, அவன் பயங்கர பாசிட்டிவாக இருக்கான்ப்பா, அவனோட நம்பிக்கையை நம்மளால் சீர்குலைக்க முடியாது. நம்முடைய நம்பிக்கையை சீர்குலைக்கும் நோக்கில் நம்மை தேடி வருபவர்களை நம்முடைய பாசிட்டிவ் ஆட்டிடியூட் மூலமாக அவங்களே மாற்றி விட்டுறணும். அதுதான் சக்ஸஸ். இன்றைக்கி ஒரு சின்ன விஷயங்க உங்ககிட்ட நான் வந்து இதை பர்சனலாக நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாரையும் வணங்குங்கள். வணங்கள்னா நான் வந்து உங்களோட சின்னவனாக தான் நமஸ்காரம் பண்ணுன்னு சொல்ல, அன்போடு பேசுங்கள், அரவணையுங்கள், உங்களது அன்பை கொட்டுங்கள். அவ்வளோ வைப்புங்க. ஏங்க வீட்டில் இருக்கிற லேடிஸ் இருக்காங்க பாருங்கள், ரொம்ப சக்திங்க அவங்க. இன்றைக்கெல்லாம் அவங்கள வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து வீட்டில் இருக்கிற நம்முடைய வீட்டில் இருக்கும் பெண்களை ஆராதித்தால் நம் வாழ்க்கை இன்னும் மேலே மேலே நல்லா இருக்குங்க. நிறைய பேர் வாயிலேருந்து வரக்கூடாத வார்த்தையெல்லாம் வரும் வெள்ளிக்கிழமை இப்படிலாம். ஏன்னா மகாலட்சுமி எப்படி தெரியுமா பண்ணுவானாம், வெள்ளிக்கிழமை காலையில் வருவானாம். அது இன்றைக்கி அதான் சொல்லுவாங்க, தினமுமே வாசலிட்டு கோலம் இன்னும் எஸ்பெஷலாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் மகாலட்சுமி ஒவ்வொரு வீட்டுக்காக வருவானாம். அப்போ பார்ப்பானாம், வாசலில் கோலம் போட்டு அம்மா வாமான்னு நம்மளை கூப்பிட்ற அளவு மகாலட்சுமி வந்து உடனே வீட்டுக்குள்ளே ஓடி வந்துடுவானாம். மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்தால் என்னங்க ஆகும்? செல்வம், 16 வகையான செல்வங்களும் வீட்டில் தாண்டவம் ஆடுங்க, பஞ்சமே இருக்காது, வறுமை போயிடும், தரித்திரம் நீங்கிவிடும். இன்றைக்கும் பெரியவங்க ஏன் சொல்கிறாங்க, தன்னுடைய மகளாக இருந்தாலும் சரி, மற்றொரு வீட்டுக்கு வாழப்போக இருக்கும் மருமகளாக இருந்தாலும் சரி, சொல்கிறதுக்கு என்ன காரணமா, காலையில் கொஞ்சம் வெள்ளிக்கிழமைமா, நீ காலையிலே எழுந்து வாசத்தெளித்து கோலம் போடுமா, தை முதல் வெள்ளிக்கிழமைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை ஒருபோதும் விடாதீர்கள். உங்களுக்கென்று ஒரு குலதெய்வம் இருக்கிறது. அந்த குலதெய்வத்திற்கு சப்போஸ் மாரியம்மன் குலதெய்வமாக இருந்தால் முதல் தை வெள்ளிக்கிழமை மாவிளக்கு ஏற்று வழிபடுங்கள். அத்தனை புண்ணியம் உங்கள் வம்சத்திற்கு.
குலதெய்வத்தை பார்க்காம நீங்கள் திருப்பதிக்கு போனாலும் சரி, சபரிமலைக்கு போனாலும் சரி, பழனிமலைக்கு போனாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் புண்ணியமே கிடையாதுங்க. அந்த குட்வில் வராதுங்க உங்களுக்கு. உங்களது குலதெய்வம் மனது சந்தோஷப்பட்டால்தான் அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு வரும். நான் இப்படி சொல்கிறேன், தவறாக நினைக்காதீர்கள். இதை நான் உரிமையோடு உங்களிடம் சொல்கிறேன். நிறைய பேர் கேளுங்க, என் குலதெய்வமே தெரியாதுங்க. அது எப்படிங்க தெரியாமல் இருக்கும்? கண்டுபிடிங்க. வீட்டில் 2000 ரூபா காணாம போச்சுன்னா எப்படி தேடுறீங்க? இந்த ஷெல்ஃபில் இருக்கா பாரு, மூணாவது ஷெல்ஃபில். நேத்தி வந்தேன் ஆஃபீஸ்லேருந்து, சட்டையை கேட்டேன், பேண்ட்டு பின்னாடி பேக்கெட்லேருந்து பர்ஸ் எடுத்து இங்கே தானே வச்சேன், அங்கே தானே வச்சேன். அந்த 2000 ரூபா திரும்பி வர வரைக்கும் மனசு வந்து வேறு எங்கேயுமே போகாது. அந்த 2000 கொடுக்கும் முக்கியத்துவத்தை உங்களுடைய குலதெய்வம் யார் என்பதையும் கண்டுபிடிப்பதற்கு அந்த முயற்சியை காட்டுங்கள். குலதெய்வ வழிபாடை முறையாக செய்யுங்க. உங்களுக்கு முன்னாடி உதாரணம் நான் உக்காண்டிருக்கேன். வருஷத்தில் குறைஞ்சது 2 வாட்டியாவது நான் பார்த்துட்டு வரேன் குலதெய்வத்தை, தெரியுமா? அவ்வளோ பவருங்க, ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜிங்க. அதுவும் வருஷம் ஆரம்பத்தில் கண்டிப்பாக உத்தராயணத்தில் ஒரு காலம், தட்சிணாயனத்தில் ஒரு காலம் போயிட்டு வாங்க குலதெய்வத்துக்கு. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பதி குலதெய்வமாக இருக்கும், சில பேருக்கு திருவண்ணாமலை குலதெய்வமாக இருக்கும். எவ்வளோ புண்ணியம் தெரியுமா? அபிமான ஸ்தலங்கள் குலதெய்வமாக வருவது அத்தனை புண்ணியம் சில பேருக்கு. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வந்து தொட்டியங்குளம் வாலகுருநாத சுவாமி அங்காள பரமேஸ்வரி மகமாயி, மேலக்குடுமலூர் முருகப்பெருமான், சதுரங்க நாயகி பெருங்கரை, இந்த 3 குலதெய்வத்தையும் முதல் ஆண்டின் தொடக்கத்திலேயே தை மாதமே நான் பார்த்துட்டேன். சரி, தை வெள்ளிக்கிழமை போக முடியலையா, தை மாதத்துக்குள்ளே போயிட்டு வந்துடணும். பைசா இல்லைங்க, அதெல்லாம் பேசவே கூடாது. சபரிமலைக்கு பணம் இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க? ஃப்ரெண்டுக்கிட்ட கைமாத்தான் வாங்கிட்டு போகிறீங்கல்ல, அந்த மாதிரி குலதெய்வம் பார்த்துக்கு வாங்கிட்டு போங்க. உடனே சொல்லுவாங்க, கடன் வாங்கின்னு எந்த சாமி என்னை வந்து பாருன்னு சொல்ல. சாமி சொல்லலை, நம்மளுடைய கடமை அது. தீபாவளி போது பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னா எவ்வளோ கஷ்டப்படும் மனசு. என்ன பண்ணுறோம்? என்னத்தையா உருட்டி பெரட்டி வந்து தீபாவளிக்கு பொங்கலுக்கு வாங்குறோம்ல, அது மாதிரி தான் குலதெய்வமும். குலதெய்வம் நம் குலத்தை காக்க வந்த தெய்வம் அது, நம் குலத்தை காக்கின்ற தெய்வம். குலதெய்வ வழிபாடு அத்தனை முக்கியம். ஒவ்வொரு இந்துவாக பிறந்த ஒவ்வொருவரும் சனாதன தர்மத்தில் முதல் தத்துவம் என்னவென்றால் தங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு சீர்தூக்கி நிறுத்துவது மிகவும் முக்கியம்.
குலதெய்வத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மற்ற சாமிலாம். நீ திருப்பதிக்கு மலையேறு, பழனிக்கு மலையேறு, திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி கிரிவலம் போ, எங்கே வேணால் போ, குலதெய்வத்தை பார்த்துருங்க. குலதெய்வத்தை பார்த்தா அதுக்கப்புறம் லைஃப் டேர்னிங் பாயிண்ட்டே வேறு. நீங்கள் வேலை செய்யும் இடங்களில் எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. ஏன்னா குலதெய்வம் என்பது நம் கூடவே வரும் தெய்வம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம் வாழ்விலும் வசந்த காலம் வரும். We will get springs in our life. அதற்கு நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வழிபாடுகளையும் நம்முடைய வேண்டுதல்களையும் கரெக்ட் பண்ணணும். குலதெய்வ வழிபாட்டை தூக்கி நிறுத்தணும். அவ்வளோ முக்கியம். எத்தனை புண்ணியம் நம்முடைய சந்ததியினருக்கு. அதே மாதிரி குலதெய்வத்துடைய பெருமையை உங்களுடைய மகள்களுக்கும் மகன்களுக்கும் அதை வழக்கமாக்கி காட்டுங்கள். இன்றைக்கி பாருங்கள், எவ்வளோ பேர் ஜென்ரேஷன் வந்து ஃபாரினில் செட்டில் ஆகிட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட இந்தியா வரத்துக்கு டைம் இல்லைன்னாங்க. ஒரு மாதம் வர முடியாது அவங்களுக்கு? கேட்குறேன். இதை நான் உரிமையோடு கண்டனத்தில் பதிவு செய்கிறேங்க. வாங்க, ஒரு வருஷம் வர முடியலையா ரைட்டு, 2 வருஷம் உங்களுக்கு அப்படி லீவு கொடுக்காமையா போட்டு உங்களை புரியுதான். அப்படி என்ன நீங்கள் சேர்த்து அப்படி என்ன பண்ண முடியும் குலதெய்வத்தை கும்பிடாமல்? நம்முடைய வரும் சந்ததி நினச்சி பாருங்கள், அதுதாங்க முக்கியம். நம்முடைய குழந்தைகள் நல்லா இருக்கணுங்க. அதற்கு குலதெய்வ வழிபாடு அவங்களுக்கு காட்டுங்க. அந்த அந்த கரண்ட்டை பாஸ் பண்ணுங்க அவங்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கை நம்ம அப்பா அம்மா எப்படி நமக்கு அதை பாஸ் பண்ணாங்க, அந்த மாதிரி நீங்கள் பாஸ் பண்ணுங்க அதை. அதுதாங்க ஜென்ரேஷன் லெகசின்றது. லெகசி பாஸின்றது அதான் அர்த்தம். Passing the legacy, it's also passing the positive connectivity for the children. அவங்களுக்கு அந்த பழக்கம் வரணும். ஆஹா, இன்னைக்கு தை ஆண்டு பிறந்தாச்சு, ஆண்டு பிறந்து தை தான் வரணும்னு இல்லை. குழந்தைங்க அப்ராடில் இருந்தால் ஏதான வருஷத்தில் ஒரு மாதம் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போட்டோம். ஒரு மாதம் லீவுகள்லாம் விடுங்க, ஒரு வாரம் வாங்க, உங்களுடைய குலதெய்வத்தை போய் தேடுங்க. தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. குலதெய்வத்தை பட்டினி போட்டால் 7 தலைமுறைக்கு பாவம் அது தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு எதெல்லாம் கைகூடாமல் இருக்கோ குலதெய்வ வழிபாட்டை தூக்கி நிறுத்துனீங்கன்னா அத்தனையும் கை கொடுங்க. சத்தியமான உண்மை, நம்புங்கள். நம்பினார் கெடுவதில்லை, 4 முறை தீர்ப்பு. குலதெய்வ வழிபாட்டை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஏன்னா நான் பர்சனலாக அனுபவிச்சிருக்கேன். குலதெய்வத்தை வழிபட்டதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு உங்களுக்கு தெரியாது. அப்படியே ஜம்முன்னு குடு குடு குடுன்னு வரும் உங்களுக்கு. அதாவது ரொம்ப நாளாக எய்ம் பண்ணியிருந்தேன்பா, எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுப்பா அப்படின்னு நடக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். நடக்காத விஷயங்களும் நடக்கும் குலதெய்வ வழிபாட்டை சரி செய்வதன் மூலம்.
நல்லா பண்ணுங்க ஜம்முன்னு. வேறு என்னங்க, நான் அதாவது நம்ம வந்து லைஃப்பில் வந்து 20,000 சம்பாதிப்போம், 50,000 சம்பாதிப்போம், 1 லட்ச ரூபா சம்பாதிப்போம். அதுக்குன்னு ஒரு சின்ன அமௌண்ட்டை வந்து மாதம் மாதம் ஒதுக்கி வச்சிடணும் குலதெய்வ வழிபாட்டுக்குன்னு. நல்லதையே பேசுங்க, நல்லதையே நினைங்க, நல்லதையே அடுத்து கொடுங்க அடுத்தவங்களுக்கு. உங்கள்கிட்ட கெட்டது பேச வர, நான் சொன்னது அந்த மாதிரி தான், கெட்டது பேச வந்தால் கூட நீங்கள் நல்லதாக பேசி அவனை அமுச்சு விடுங்க, உங்ககிட்டே வரமாட்டான். அத்தனை பவர் இந்த தை மாதம் வந்து உத்தராயணத்தில் வந்து ஃபஸ்ட்டு மாதம் தை வெள்ளிக்கிழமை, அதுவும் மகாலட்சுமி, மாரியம்மன், துர்க்கை அனைத்து பெண் தெய்வங்களுக்கும் சத்தியமான நாள். தாய் தானே அரவணைக்கும் போது கேட்டதை கொடுத்துருவா பசங்களுக்கு. அந்த ஒரு எண்ணத்தை எப்பொழுதுமே ஆண்டு பிறக்கும் பொழுது தை மாதம் வந்தாலே குலதெய்வத்தை பார்த்து விட்டு வர வேண்டும். சக்தி இருக்கும்போது, உடம்புல சக்தி இருக்கா, வருஷத்தில் 2 வாட்டி 3 வாட்டி பார்த்துட்டு வாங்க. நீங்கள் போயிட்டு வர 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 ரீசார்ஜுங்க. அது குலதெய்வத்தை நீங்கள் சந்தோஷமாக வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அப்படி வச்சுப்பாங்க சந்தோஷமாக. நீங்கள் பாருங்கள், இதை நீங்கள் பண்ணி பாருங்கள் லைஃப்பில். எனக்கு சொல்லுங்கள், என்கிட்ட சொல்லுங்கள், ஆமாங்க போயிட்டு வந்தாங்க குலதெய்வத்தை பார்த்ததுக்கப்புறம் நிறைய சேஞ்சுங்க லைஃப்பில். கண்டிப்பாக அத்தனை பாக்கியம் உங்களுக்கு இருந்தால் தான் குலதெய்வத்தை நீங்கள் பார்க்கவே போவீங்க ஃபஸ்ட்டு. அத்தனை வழிமுறை, அத்தனை வழிபாட்டையும் கரெக்டாக பிடிங்க லைஃப்பில். இந்த bhakthi neram வந்து உங்களுக்கு சொல்கிறது வந்து இந்த ஆன்மீகத்தில் உள்ள அத்தனை பொக்கிஷங்கள் இருக்குது. அதுக்காக உங்களை நீங்கள் சாமியே கடை, கோயிலே கடைன்னு நான் உங்களை சொல்லலை. ஆனால் கிருபானந்த வாரியார் சொல்லுகார் பாருங்க, இறை தேடுவதோடு இறையையும் தேடு. அதை மனசில் வச்சுக்கோங்க. அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. இப்பேற்பட்ட ஒரு மனித ஜென்மத்தை நமக்கு அளித்த அந்த இறைவனுக்கு வாழ்க்கையில் 24 மணி நேரம், ஒரு நாள் 24 ஹவர்ஸ், அதில் ஒரு 5 நிமிஷம் உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியாது கடவுளுக்காக? அப்படின்னுங்க பெரிய டாட்டாவா இல்லைங்க பிர்லாவா? வாரியார் சுவாமி சொன்ன மாதிரி இறை தேடுவதோடு இறையையும் தேடினார் பாருங்க. மகான்கள் அவதரித்த புண்ணிய பூமி இந்த பாரத பூமி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா சாதாரணமான பூமி இல்லைங்க. அதனால தான் பாருங்கள், கொரோனா என்ற அரக்கன் உலகம் முழுவதும் தனது ஆட்டத்தை ஆடிய பொழுது இங்கே அந்த அளவு அவ்வளோ ஃபோர்ஸ் ஆஃப் the element இல்லை. என்ன காரணம்? மகான்கள் வாழ்ந்த பூமி இது. அபிஷேக் பண்ண முடியல பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ நாடுகள் பாவம் இந்த பூமிக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா மண்ணை நேசிக்கும் மக்கள், இந்த பாரத தாயை நேசிக்கும் மக்கள். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நாமதன் புதல்வர் நினைவகற்றாதீர். அதுதான் லைஃப்பில். இப்பேற்பட்ட இந்த தை வெள்ளிக்கிழமையில் நம்ம எல்லோரும் நல்ல மனசு குளிர பிரார்த்தனை பண்ணி மாரியம்மனுக்கு பொங்கலையோ அல்லது மாரியம்மனுக்கு நம்ம கூழோ, மாரியம்மனுக்கு மாவிளக்கு சாத்துறதையோ, மாரியம்மனுக்கு முளைப்பாரி எடுக்கிறதையோ, இதெல்லாம் வந்து ஒரு வழக்கமாக வைத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இன்றைக்கி காவடி எடுக்கிறது அவ்வளோ விசேஷம். எல்லா தெய்வங்களுங்க அவங்களுக்கு பிரார்த்தனையை பண்ண பண்ண மனசு குளிர்ந்து நம்மளை நல்லா வைப்பாங்க. அதானங்க சைக்காலஜி. சொல்லுங்கள். இப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, உங்கள் எம்டி சொல்கிறாரு, கண்ணன் எனக்கு இந்த மாதத்துக்குள்ளே டார்கெட் முடிக்கணும், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. டார்கெட்டை முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர், உங்களால் எம்டிக்கு நல்ல பேர். ஸோ எம்டிக்கு மேலே இருக்கிறவனா சொல்லுவான், பிரமாதம்ப்பா, உனக்கு கீழே இருக்கிறாள்லாம் நல்ல பிஸ்தா வச்சுருக்கப்பா. புரியுதா உங்களுக்கு? இதுதான் லாஜிக். அதே தான் கடவுள் லாஜிக்கும் அதே அப்ளிகேஷன் தான். கடவுள் என்ன பண்ணுவார்? ஆஹா பாரா, நம்மளை தேடி வந்திருக்கான், நம்மளை எப்பவும் நினச்சிட்டே இருக்கான், இவனுக்கு நம்ம எந்த கஷ்டத்தையும் கொடுக்க, கஷ்டம் வந்தால் கூட அதை தாங்கக்கூடிய சக்தி அவனுக்கு கொடுப்போம் அப்படின்னு கடவுளே அகமகிழ்ந்து நமக்கு வேண்டியதை செய்வார். அதுதான் பவர். அதுதான் வாரியார் சொல்வது, இறை தேடுவதோடு இறையையும் தேடு. Keep on searching the gods and goddesses when you are searching for the food. Variyar சுவாமிகள் சொன்னதெல்லாம் எத்தனை பொன்மொழிங்க, எவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு லைஃப்பில். இந்த தை வெள்ளிக்கிழமையில் 4 வெள்ளிக்கிழமை வரும், சில நேரம் 5 வெள்ளிக்கிழமை வரும். இந்த தை வெள்ளிக்கிழமையில் நல்ல மங்களமான நாளிலே நீங்கள் எல்லாரும் சுபிக்ஷமாக இருங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க, எந்த வியாதியும் இல்லாமல். அதுதான் என்னுடைய ஆசை. இந்த அற்புதமான வாய்ப்பை மீண்டும் பக்தி நேரம் மூலமாக உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. நாளை மீண்டும் சந்திப்போம் மற்றொரு ஆன்மீக பொக்கிஷத்தோடு. பக்தி நேரம் என்றும் அன்புடன் veeramani kannan.